வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டைம் என்ன பாருங்கள், நைட்டு பன்னெண்டு மணி ஆக போகுது. இப்போ தான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்தேன். அதாவது இன்னைக்கு காலையில் வந்து ஆஃப்னேஜில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஈவினிங் வந்து திருமுல்லை ஆவடி அங்கே ஒரு ப்ரோக்ராம், டான்ஸ் ப்ரோக்ராம். அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போனோன்னு டான்ஸ் ஆடிட்டு அங்கேருந்து நேராக வந்து அங்கேருந்து நேராக வந்து தாம்பரம். ஸோ மொத்தளவு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு. அங்கேருந்து வந்துட்டு தாம்பரத்தில் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு அந்த ப்ரோக்ராம் முடிச்சு யார் என் கூட பண்ணதுன்னா இசை இசைவாணி, அந்த பிக் பாஸில் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட ஒரு பாட்டு பாடிட்டு ஒரு டைலாக் பண்ணிவிட்டு அங்கே ஸ்டேஜ் ஒரு டான்ஸ் பண்ணிவிட்டு வந்தேன். மணி மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. கரெக்டாக பன்னெண்டு ஆக போதா, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது. மருமகளே இன்றைக்கி பர்த்டே. இப்போ கரெக்டாக பன்னெண்டு மணி வந்தேன். வந்து நோ ட்ரெஸ் கூட மாற்றல பாருங்கள், அப்படியே இருக்குது. பர்த்டே கேக் கட் பண்ணிவிட்டு ஒரு சுடிதார், மூணு சுடிதார் வாங்கியிருக்கோம். என்ன அவங்களுக்கு கலர் பிடிக்காது சொல்லிட்டு மூணு கலர் மூணு சுடிதார், மூணுமே அவங்களுக்கு தான். எது வேணாலும் எடுத்துக்கிட்டோம். இன்னொரு பத்து நிமிஷத்தில் கேக் கட் பண்ணிடலாம். ஒன்றும் தெரியலையே, பார்க்கலாம். காலையில் போயிட்டு மதியானம் வந்துட்டு மறுபடியும் சாப்பிட்டு மறுபடியும் போயிட்டேன். எனக்கு ஃபுல் டைம் அலைச்சல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆ திருமுல்லை வாயிலேருந்து ஆவடி எவ்வளோ கிலோமீட்டர் நீங்கள் பார்த்துங்க. செம்ம தொலைவு. போய் பிக்கப் பண்ணி டான்ஸ் ஆடி முடிக்கணும். இன்னொரு ப்ரோக்ராம் வரேன்னு சொல்லிட்டேன். ஒரு இன்னிசை கச்சேரி, ஒன்று ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், காலையில் வந்து ஆர்ஃபனேஜ் ரூம்னு ஒரு கலை நிகழ்ச்சிகள். ஃபுல்லாக நாய் மாதிரி ஓட ஆயிடுச்சு எனக்கு. கடைசியில் நான் டான்ஸ் ஆட்டு வந்த இடத்துல நாலு இட்லி நாலு இட்லி தந்தாங்க எனக்கு. லாஸ்ட்டில் அந்த ப்ரோக்ராம் ஓப்பன் பண்ணு, ஓப்பன் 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 வாங்கிட்டு இருக்காங்க. Happy birthday Meera. Cake வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் தான் கட் பண்ண போகிறாங்க. கேக் கட் பண்ணப்போ நான் சாப்பிடணும், பசி எடுக்குது. மேவரிக் மேவரிக், அம்மாவுக்கு பர்த்டே இல்லையா? அம்மா அம்மா birthday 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 birthday.
Chocolate crunch.
तू कट के रही है?
पिल्ला पिल्ला पिल्ला
हाँ तू कट के रही है, तू कट के रही मैं वीडियो
ಕಡರಿಯ
ஓ சரி சரி ஓகே.
कट कर कट के मैं क्या क्या
ஆ அம்மா வீடியோ பாக்கிடுவாங்க.
हम्म कट कर।
तू
अम्मा बर्थडे अम्मा बर्थडे अम्मा बर्थडे अम्मा बर्थडे बर्थडे केक कट कर सर।
फोन कोसा मी ಎಲ್ಲ ಬೋಸ್.
रेडी? அப்புறம் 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 ஓய் நோ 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 ஊ கோசு ஊ கோசு ஊ கோசு ஓ தர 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 கேக் கட்.
ಫ್ಯಾನ್ ಕೊಡ್ತಿದ್ದ ಮರ ಆಫ್ ಕೆರಿ.
நீ நீ
நீ படா பித்தர் பித்தர் தமரஸ்.
नहीं नहीं छोटो छोटो हुन्ना हुन्ना ऑफ है।
Right, okay, ready.
Okay.
என்ன பண்ணுறோம்? ஐயோ, ரெடி, கட்டி கட்டி கட்டி.
ம்
Who my?
ஹூவே.
Ah
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Meera, happy birthday to you.
Happy birthday.
Ah
Ah, they they then செத்த எங்க செத்த.
எவ்வளோ எவ்வளோ?
ம்
Butterscotch.
நீங்க thank you. Oh, yeah. Maverick, ஏய் கள்ளப்பட என்னக்கோ மேவரிக் மேவரிக் ஹாத்தம்.
अच्छा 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 अच्छा।
குட்.
नको
நொக்கோ my மத்தியானம் coming.
नको नको नको।
இங்கே இங்கே.
Okay, many more happy returns of the day.
ಅಮ್ಮ ಇದೆ।
My my our gift கோசேன்.
நேரமா கேக்கு கோச பா கோச.
மீரா my.
நேரமா நேரமா ஆ கேரபா.
ಅಸ್ಕಿ
அவங்க அம்மா அப்பா.
ஆ ஆ ஆ ஆ हात लियो.
காய் வா
ओ ये
கோல்ரா மேவரிக் சார் தங்க சார் தங்க சார்.
ತೇಶ ತೇಶ ಓಪನ್ ಕೆರ್.
ஓப்பன் ஏறி
ಬಿಡು.
காய் gift சாயங்க காய் மோகலாம் காய் மீன் காய் ஃபோட்டோ.
फोटो फ्रेम ಅದೆಲ್ಲ ಕಲರ್ನಿ ಜಗೋ ಫೋಟೋನ ತೆಗೆದಿಲ್ಲ.
ಓಪನ್ ಕೆರ್.
Yeah.
ನೇರ ಸವಿ ಹೇಳ್ತೀನಿ.
ஆ
Happy birthday.
ஹே
ஏ மேவரிக் சூப்பர் காய் தகரத்து முசுனா டீச்சரா டீச்சரா. ஆ super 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 super.
ஆ hi மா, நீ சூப்பர்னு சொல்ல.
சமகனி
Meera.
Super கசனே.
There my ತಗೋ gift.
तो மூணு சுடிதார் சார் तो கோனோ பரிசு கல்ல तो கொலை கிளம்பி நிற்கிறானா.
ಅಸ್ಕಿ ತಗೋ.
Gift many more happy returns of the day. God bless you. பிள்ளா ஹாதிசியா ஹாய் பர்த்டே மம்மி ஹாதே happy hi birthday.
Happy birthday ಅಮ್ಮಂದೆ.
ಅಮ್ಮ ಖಾದೆ.
ஏ ஓகே, கட் பண்ணியாச்சு. ஃப்ரேம் வேறு லெவலில் இருக்குது. இவன் அவங்க ஒய்ஃபு குழந்தை மூணு பேர் ஃப்ரேம் இருக்காங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இருந்துச்சு. அவரை கேக் தம்மா சூப்பர் இருக்கு சார் கேக்கு.
ಇಲ್ಲ ನಟ್ಸ್ ಸಂಗಡ ಸೂಪರ್.
அந்த அது மத்தியானம் வாங்க கேக் எடுத்துங்க. பச்சியா மேவரிக் பச்சியா.
Hey three no.
ஏய் உடிச்சி உடிச்சு குட்டி.
கேக் கட் பண்ணியாச்சு. இட்லி கட் பண்ணி தந்திருக்காங்க. நாலு இட்லி திறந்து பார்த்தா இப்படி தான் இருக்குது. ஒரு வடை, நாலு இட்லி. நல்ல காலம் இதனாச்சும் கிடச்சிதுன்னு பார்த்தேன் நான். தந்தாங்க அவங்கள எத்தனை போங்க டிஆர் சொல்லிட்டு. ஒரு சாம்பார் சை சை பாருங்க. சட்னி கெட்டு போச்சு, வெளியே நாத்தம் அடிக்குது. ஸோ இன்றைக்கி நாலு இட்லி வடை, இன்னும் நாலு இட்லி வடை இருக்குது. ரெண்டு தந்தாங்க எனக்கு சாப்பிடணும் நல்லான்ட்டு. சாப்பிட முடியாது. எப்படின்னு பார்க்கலாம். இட்லி ஐயோ மாவாக இருக்குது இட்லி.
நீங்க ஃபோன் பண்ணா எடுக்கவே இல்லை. எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன்.
வீட்லேயும் ஒன்றும் இல்லை, எல்லாம் சாப்பிட்டு யாரை கட்டி வச்சுருக்காங்க. ஓகே, இன்னைக்கு ஃபுல்லாக செம்ம அலைச்சல் எனக்கு. வீட்டில் சாப்பிடவே இல்லை. காலைல சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல. சூரிய சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கான். என்ன கொடுத்த சூரிக்கு?
தோசை.
சாப்பிட்டானா? ரைட், ஓகே. நீ ரொம்ப பண்ண ஒரே நாள் நீ மூணு ப்ரோக்ராமால ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு எனக்கு. ஓகே, என் மருமகளுக்கு மூணு சுடிதார் வாங்கி தந்தது, அவன் ரொம்ப ஹாப்பி. நான் மூணு மூணு கலரு, அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச கலர் மூணுமே அவங்களுக்கு தான். நல்லா இருக்குல்ல அப்படின்னு போட்டு காமிச்சாங்க. ரைட், ஓகே ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். குட் நைட். ரொம்ப டயர்டாக இருக்குது. Bye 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 bye.
நம்ம நடிகர் திலகம் சிவாஜி சார்.
நல்லா இருக்கீங்களா?
அண்ணன் சௌக்கியமா? அம்மா சௌக்கியமா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கை வீசப்பா, கை வீசு, கடைக்கு போலாம், கை வீசுன்னு கூட்டு போறீங்களே, அதை நான் இன்னும் மறக்க.
நீ இப்படி கூட வந்துடலாம்க்கா. அந்த பாய் சொல்றது வந்துரு.
பிரியா, பிரியா அந்த சைடு போயிடு.
அப்படி போயிடுங்கப்பா அந்த பக்கம்.
பிரியா அந்த சைடு போ.
இல்லை வேண்டாம், நீங்கள் தள்ளி வந்து
போன போன
வேணா கேட்டு வாங்கிக்கோங்க.
இல்லை, அந்தாண்ட இது போடு அவங்களுக்கு.
செந்தில்,
ஆ அண்ணா, இல்லை இல்லை, நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க அண்ணா.
ரெண்டு கை போடு.
செந்தில் வா செந்தில்.
போடணா போடணா.